ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூன்று தேகங்கள். காரண தேகம் என்று சொல்லுவது அவித்தையாய், அதாவது வித்தை இல்லாமல் ஒன்றும் அறியாத சுழுத்தியாகும் என்று நீர்தானே சொல்லுகிறீர். அதாவது ஜீவன் வெளியே சக்தியாய் சலித்த போது அந்த சக்தியிலிருந்து உண்டான அகங்காரத்திற்காகும் மாயை என்று பெயர். அந்த மாயையாகும் ஒன்றும் அறியாத சுழுத்தி என்று 7ஆம் அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. எனில் இந்த ஜடத்திற்கு ஸ்தூலம் என்று சொல்லுவதன் காரணம் ஸ்தூலமாகிய ஜீவனை அறியாததால் ஆகும். அது எவ்விதமென்றால், ஒரு வஸ்திரத்தினுடைய இரண்டு பக்கங்களிலும் கனமாக பசை தேய்த்து உலர்த்தினால் அதை தேய்த்தவன் தவிர பாக்கி யாருக்காகிலும் அதை பார்த்தால் அது வஸ்திரம் என்று அறியாமல் அது என்னவோ பசை தேய்த்து உலர்த்திய ஒரு பொருள் என்றே சொல்ல முடியும். அவ்விதம் பசை தேய்த்துள்ள பொருளின் மேல் சாயத்தினால் உலகத்திற்கு ஒப்பாக்கி ஒரு படம் வரைந்து, அதாவது ஆகாசமும் பூமியும் சமுத்திரமும் தவிர மனிதன், மிருகம், பறவை, ஊர்வன என்றும் மற்றும் நாம் சொல்லி வருகின்றவையும் அடங்கிய ஒரு சித்திரம் வரையப்பட்டது எனில், சிருஷ்டிகளில் மிருகம், பறவை, ஊர்வன என்றும் மற்றும் சொல்லி வருபவற்றிற்கு வழக்கத்திற்கு இல்லாததான ஒரு நிலைமை மனிதன் என்று அபிமானித்து வருகின்றவர்களாகிய நமக்குண்டு. அது என்னவென்றால் வஸ்திரம் கட்டுவதாகும். மேல் சொன்ன பசை தேய்த்து உலர்த்திய பொருளின் மீது மனிதர் என்று அபிமானித்து வருகிறவர்களின் உருவத்தையும் வரைந்திருக்கிறதல்லவா? அதற்கு ஒரு வஸ்திரம் கட்ட வேண்டும். அம்மனித உருவம் பசை தேய்த்து உலர்த்திய பொருளின் மீது வரைந்ததால் ஒரு வஸ்திரத்தை கொண்டு வந்து அதற்கு கட்டுவதற்கு முடிவதில்லை. ஆகையால் வஸ்திரத்தினுடைய நிறத்திலுள்ள சாயத்தால் மேல் சொன்ன உருவத்தின் மேல் வஸ்திரம் கட்டியது போன்று தேய்த்து அதை வஸ்திரம் என்று அபிமானிக்கிறோம். எனில் அது உண்மையில் வஸ்திரமன்று, அது வஸ்திரத்தைப் போல் எழுதியுள்ள வர்ணமாகும். அதில் யதார்த்த, அதாவது உண்மை வஸ்திரத்தை காண்பதில்லை. உண்மை வஸ்திரத்தை காணும் பொழுது முன் சொன்னவை யாதொன்றும் அதன் மேல் உண்டாகி இருப்பதில்லை. உண்மை வஸ்திரத்தை காண வேண்டுமென்றால் அதன் மேல் பூசியுள்ள பசையை போக்க வேண்டும். பசையை போக்கினால் அதன் மேல் எழுதியிருந்த யாதொன்றும் காணுவதில்லை.
அவ்விதமுள்ள உண்மை வஸ்திரத்தை காணாமல் வஸ்திர வடிவில் சாயம் பூசியுள்ளதையே வஸ்திரம் என்று அபிமானித்து வருகிறோம். இவ்விதம் எழுதிய சித்திரங்களுக்கும் உண்மை வஸ்திரத்திற்கும் தம்மில் யாதொரு பந்தமும் இல்லை. இந்த வஸ்திரத்தில் பசையை பூசியதாலாகும் முன் சொன்னவை எழுத காரணம். அதனால் அந்த பசையை போக்குவதற்குள்ள பிரயத்தனம் செய்ய வேண்டும். அது எப்படியென்றால், பசை பூசியுள்ளதான வஸ்திரம் ஜலத்தில் போட்டு ஊற வைத்து துவைத்தால் அதிலிருக்கிற பசை நீங்கி உண்மை வஸ்திரம் காணப்படும். அப்பொழுது அதில் எழுதப்பட்ட சித்திரங்கள் ஒன்றும் காணுவதில்லை. இதில் வஸ்திரம் ஸ்தூலமும் அதன் மேல் பூசியிருக்கின்ற பசை காரணமும் அதன் மேல் எழுதியிருக்கின்ற சித்திரங்கள் சூக்ஷ்மமும் ஆகின்றன. மூன்று தேகங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.